Hello friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு புது சீரிஸ் பார்க்க போகிறோம். என்னோட ஃபேவரட்டான நட், அவனுக்காகவே இந்த சீரீஸை பார்க்க ஸ்டார்ட் பண்ணேன். கொஞ்சம் பேரெல்லாம் எனக்கு வாயிலே வரல. இது ஒரு ஹிஸ்டாரிக்கல்னு சொல்ல முடியாது, டைம் ட்ராவல் ஸ்டோரி மாதிரி. ஸோ அவன் அந்த செஞ்சுரிக்கு மாறி போகிறான். அதனால எனக்கு பேருங்க சுத்தமாக புரியவே இல்லை. ஏதோ எனக்கு தெரிஞ்ச பேர் தான் நான் சொல்லுவேன். என் வாயில என்ன பேர் வருதோ அதான் சொல்கிறேன், நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, அதான் எனக்கு ஈஸியாக இருக்கும். சரியா? ஓகே, இப்போ நம்ம எபிசோட் ஒன்குள்ளே போகலாம். எபிசோட் ஒன்று ஸ்டார்ட் ஆகும்போதே ஒரு ஷோ வந்து போயிட்டு இருக்கு, ஒரு மியூசிக் ஷோ. ஸோ அந்த ஷோவோட ஹீரோவே வந்து ஹீரோன்னு சொல்ல முடியாது, அப்போ வந்து எல்ஜிபிடியை சப்போர்ட் பண்ணாத அந்த பீப்புள்ஸ்லாம் இருப்பாங்களா அவங்கெல்லாம். ஸோ நம்ம எல்ஜிபிடியில இருந்து வரவன் தான் நம்ம பிரின்ஸு. ஸோ நட்டு நட்டு தான் பிரின்ஸ் ஆக்ட் பண்ணியிருப்பான். அவன் ஒரு சிங்கர். அவன் வந்து ரொம்ப சூப்பராக பாடுவான், அழகா இருப்பான். பட் அவன் வந்து எல்ஜிபிடி அப்படிங்கிறனால, டிரான்ஸ்ஜென்ங்கிறனால யாருமே அவனை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அவனோட சாங்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கு. அவனுக்கு ஃபேன்ஸும் கொஞ்சம் இருக்காங்க. என்னதான் ஃபேன்ஸ் இருந்தாலும் ஹேட்டர்ஸும் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ ரொம்ப க்யூட்டாக அழகா அவனோட ப்ரோக்ராம் அங்கே போயிட்டு இருக்கு. அவன் பாட்டெல்லாம் பாடிட்டு முடிச்சுட்டு ஒரு வழியா அங்கே வந்துட்டு இருக்கான். அப்புறம் அவனோட மேனேஜர் ஒரு லேடி இருப்பாங்க. போட்டோ எடுத்ததெல்லாம் போதும், வா சீக்கிரம் கிளம்பணும்னு சொல்ல, சரி சரி நிறைய போட்டோஸ் எடுத்துட்டு அதுக்கப்புறம் போலான்னு சொல்லிட்டு அவன் பார்த்துட்டே இருக்கான். இது எல்லாத்தையும் முதல்ல சீக்கிரமா நான் போஸ்ட் பண்ண போறேன்னு சொல்ல, பெண் சீக்கிரம் வா, லேட் ஆயிடுச்சு, எல்லாருமே என்னை பார்த்து எப்படி சொல்ல போறாங்க, வெளியே உனக்காக நிறைய பேர் வெயிட் பண்றாங்க, என்னோட ஃபேன்ஸா, ஃபேன்ஸ் இல்ல உன்னோட ஹேட்டர்ஸ்னு சொல்ல, அவன் வெளியே வந்தோடனே எல்லாரும் அங்க நிறைய பேர் அவனை அடிக்கிறதுக்காக வெயிட் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி டிரான்ஸ் என்ன இருக்க நீ இந்த மாதிரி வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க போல. ஸோ அதனால இவனுக்காக ஹேட்டர்ஸ் அவனுக்கு பத்தி நிறைய தப்பு தப்பாலாம் எழுதியிருக்கு. அப்படியே கட் அவுட் வச்சு இவனெல்லாம் திட்டிகிட்டே இருக்காங்க, பேனர் கையில வச்சுட்டு. எப்படியோ அங்கேருந்து வெளியே வந்துட்டான். ஒரு ரெஸ்ட் ரூமுக்கு போயிருப்பான். ஸோ ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு பொண்ணு வருவா. அவ வந்தோடனே ஐயோ நான் தப்பா வந்துட்டேனா அப்படின்னு சொல்லி கேட்க, இது உமன்ஸ் ரெஸ்ட் ரூம்னு சொல்ல, ஆமா இது உமன்ஸ் ரெஸ்ட் ரூம் தெரிஞ்சுதான் நான் இங்க வந்தேன், ஆக்சுவலி என்ன மாதிரி இருக்கவங்க எந்த ஜெண்டருக்கு போக முடியும், அதான் கன்ஃபியூஸா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போக இவளுக்கு ஷாக்கா இருக்கு. அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்க, நீ ரெடியான்னு சொல்லிட்டு பிரின்ஸை கூட்டிட்டு போய் ஒரு கிளப்ல விட அங்க மேல் மாடல்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ மேல் மாடல் கூட அவன் அப்படியே என்ஜாய் பண்றதுக்காக தான் அங்க போயிருப்பான். ஸோ ட்ரிங்க் பண்ணிட்டு ஃபுல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். ரொம்ப ஜாலியா இருக்கு அவனுக்கு. அப்படியே ட்ரிங்க் பண்ணி சார் ஃபுல்லா போதை மட்டை ஆயிட்டாரு, கன்ஃபியூஸா இருக்கு அவனுக்கு, ஒண்ணுமே சுத்தி இருக்கிறது புரியல. யாரோ ஒருத்தன் இவன் பக்கத்துல க்ளோஸா அவனை பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. அப்படியே அவனை பார்த்துட்டு எதுக்குடா என்ன பாக்குற, எதுக்குடா என்ன பாக்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே மயங்கி விழுந்தவன் திடீர்னு பார்த்தா அந்த சீன் அங்க கட் ஆயிடுச்சு. நம்ம சார் இப்ப டைம் டிராவல் பண்ணி நூறு வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சுரி எல்லாம் கடந்து உள்ள போயிட்டான். கண்ணு முழிச்சு பாக்குறான், சுத்தமா ஒண்ணும் புரியல. அவனோட காஸ்டியூம், அவன் இருக்கிற இடம் எல்லாமே வேற மாதிரி இருக்கு. நான் எங்க இருக்கேன், இது யாரோட வீடு, ஒருவேளை நான் அன்னைக்கு நைட் ஒரு பையன் கூட இருந்தேன் அவனோட வீடா, அப்ப நேற்று நான் வீட்டுக்கு போகவே இல்லையான்னு சொல்லிட்டு அப்படியே திரும்பி பார்த்தா அங்க இருந்து ஒரு பையன் அழுதுட்டு இருக்கான். இவன் கூடயா நான் நேற்று நைட்டு ஒன்னா இருந்தேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து நிறைய பேர் வந்து இவனுக்காக திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அப்படியே வந்துட்டே இருக்காங்க. இவன் எந்திரிச்சு உட்கார்ந்து இருக்கிறத பார்த்துட்டு எல்லாரும் கத்திட்டு கையில இருக்கிறதெல்லாம் தூக்கி போட்டுட்டு அப்படியே ஐயோ பேய் பேய் பேயின்னு கத்துறாங்க. டக்குன்னு கீழே உட்காந்துருக்க அந்த பையன் எந்திரிச்சு பாக்குறான், அவன் பேரு ஜேடு. மத்த எல்லாரும் ஓடி போயிட்டாங்க. ஏய் பேய் வா பாத்தீங்க, என்ன பயந்துட்டு போறீங்கன்னு சொல்லிட்டு பிரின்ஸ் பாட்டுக்கு கத்திக்கிட்டே இருக்கான். என்ன நடக்குது, அவங்களுக்கு எல்லாம் என்னாச்சுன்னு சொல்லி கேட்க அவங்க உங்களை பார்த்து பயந்துட்டு போயிட்டாங்க.
ஆக்சுவலி நீங்க சாகலையான்னு சொல்லி கேட்க, நானா சாகுறதா, விளையாடுறியா, நல்லா பாரு நான் உயிரோடு தானே இருக்கேன், ஆமா இது என்ன மாதிரி இடம், எனக்கு ஒண்ணும் புரியல, இது உன் வீடா அப்படின்னு சொல்லி கேட்க ஒரு மாதிரி ஷாக்கா இருக்க அந்த பையன் பார்த்துட்டே இருக்கான். நேற்று நைட் நம்ம ரெண்டு பேருக்கு இடையில என்னதான் நடந்தது சொல்லுன்னு சொல்ல, என்ன நடந்தது எனக்கு ஒண்ணும் புரியல சார், இது உங்க ரூம், யார் ரூமா அப்படின்னு சொல்லி சுத்தி சுத்தி பாக்குறான். என்னடா சொல்ற, இது என்னோட ரூமாங்கிற மாதிரி பார்க்க கீழே எல்லாம் பாத்திரம் எல்லாம் கிடக்குது, சுத்தமா ஒண்ணுமே புரியல, இது என்ன மாதிரி ஸ்பா, எனக்கு ஒண்ணுமே புரியலையே, இந்த மாதிரி நான் எங்கேயும் பார்த்ததே இல்லையே, நான் ரிஹர்சல் பண்ணிட்டு இருந்தேனா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பாக்குறான். அங்க கண்ணாடியில இவனோட காஸ்டியூம் எல்லாம் வேற மாதிரி இருக்கு. அடிச்சு விழுந்து ஓடி போய் பாக்குறான். ஐயோ என்னது என் ஹேர் ஸ்டைல் இப்படி இருக்கு, நான் என்ன இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிருக்கேன், என்ன நடக்குது ஒண்ணுமே புரியலன்னு சொல்லிட்டு, ஓ இப்பதான் எனக்கு புரியுது, இது ஒரு ரியாலிட்டி ஷோ ஷோ ஒண்ணு போயிட்டு இருக்கு, ஓ ஓகே ஓகே இப்பதான் புரிஞ்சுது, என்னை வந்து இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலான அவுட்ஃபிட்க்கு மாத்திருக்கீங்க, ஸோ மொத்தமா நான் இந்த மாதிரி இந்த ஷோ ஃபுல்லா இருக்க போறேன், கேமரா எங்க கேமரா எங்கன்னு சுத்தி சுத்தி பாத்துட்டே இருக்கான். ஓ கேமராவை மறைச்சு வச்சிருக்கீங்களா சார், நீங்க என்ன சார் சொல்றீங்க ஒண்ணும் புரியலங்கிற மாதிரி அந்த ஆள் கேக்குறான். நீ சர்வெண்டா ப்ளே பண்ண போறியா, ஓகே ஓகே நல்லா ப்ளே பண்ற, சூப்பரான கேரக்டர் உனக்கு, ஆஹ் அப்புறம் என்னோட பேமெண்ட் எப்படி பிரீமியமா கொடுத்துருவீங்களா, செக்கா கொடுத்துருவீங்களா, கேஷா கொடுத்துருவீங்களா சொல்லுங்க, இதுக்கப்புறம் தான் நான் பெருசா வரப்போறேன், ஒன் டூ த்ரீ ஆக்ஷன் சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டு ஓடுறான். சார் எங்க போறீங்க, நில்லுங்க நில்லுங்கன்னு அப்படியே அந்த ஜேட் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரான். அங்க வெளியே வந்து பார்த்தா எல்லா சர்வெண்ட்டும் இருக்காங்க. இவன் அப்படியே சிரிச்சுக்கிட்டே ஷூட்டிங் நினைச்சிட்டு போய் சுத்து சுத்துன்னு சுத்துற எல்லாருக்கும் இவனை பார்த்து பயமா இருக்கு. வா இந்த ஷோ ரொம்ப நல்லா இருக்கு, கேரக்டரோட நேம் என்னன்னு தெரியல, என்னோட பேர் எப்படி இருக்குன்னு சொல்லி இவனுக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு பேரையும் சொல்லிட்டே இருக்க. அடுத்து இவனோட ஒரிஜினல் பேர், அதாவது இந்த கிங்டம்ல இவனோட பேர் என்ன அது சொல்றாங்க, அது வந்து வர்டேஸ் அப்படிங்கிற ஒரு பேரு, நம்ம டேஸ்னு வச்சுக்கலாம். சோ டேஸ் அப்படின்னு சொன்னோன்னே அங்கிருந்து திடீர்னு ஒருத்தர் வராரு. இவர் யாரு, இவர் என்ன இப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு கேட்டு என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி அங்க கத்திக்கிட்டே வந்து ஒருத்தர் நிக்கிறாரு. ஆக்சுவலி இவர் தான் வந்து பிரின்ஸோட அப்பா. அவனுக்கு ஒண்ணும் புரியல, யோசிச்சுக்கிட்டே இருக்கா. சார் அவங்க நோபல் மாஸ்டர் அங்கிள் எல்லாம் கிடையாது, அப்பா அப்படின்னு சொல்ல, அப்பா ரோல் பிளே பண்றாரா, ஓகே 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 இப்பதான் எனக்கு புரியுது, சரி இங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்பா கிட்ட அப்படியே ஆக்ட் பண்ணி காட்டுறேன்னு காலில் விழுந்து, அப்பா பிளீஸ் என்ன புரிஞ்சுக்கோங்க, என்னோட கனவு தான் எனக்கு முக்கியம், நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா, எப்படியாவது நான் அவார்ட் வாங்கி ஆகணும்னு இவன் பாட்டுக்கு எதுவும் நடிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்பாவுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. டக்குன்னு இவனை உதச்சு தள்ளிட்டு அந்த பக்கம் போய் நிக்கிறாரு. நோபல் ஃபாதர் நான் சொல்றதை கேளுங்க, நான் என்னை பத்தி உங்களுக்கு தெரியும்ல, நான் எப்படின்னு நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கேன்னு சொல்லி இவன் பாட்டுக்கு ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டான், டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டான், பாட்டு பாடிட்டு அப்படியே ஏறி நின்று ஆடிட்டு இருக்கான், போஸ்லாம் கொடுத்துட்டு இருக்கான். டென்ஷனா இருக்கு சுத்தி இருக்கிற எல்லாருக்கும். ஐயோ இங்க என்ன நடக்குதுன்னு எல்லாரும் பயந்து போய் பாத்துட்டு இருக்க, இவன் பாட்டுக்கு டான்ஸ் பண்ணிட்டு இருக்க. அங்க இருக்க அப்பாவுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு, முறைச்சு முறைச்சு பாத்துட்டு இருக்காரு. எப்படி நான் சூப்பரா ஆடினா எல்லாரும் கை தட்டுங்க கை தட்டுங்கன்னு சொல்ல எல்லாரும் பயந்து போய் கை தட்டுறாங்க. சொல்லுங்க ஃபாதர் நான் எப்படி பண்ணேன்னு சொல்ல அவர் கையில இருக்க குச்சியில அப்படியே மூஞ்சில ஒரு அடி அடிக்க டம்முனு கீழே விழுந்துட்டான். யோ நீ என்ன அப்பா கோஸ்டார் எப்படி தான் அடிப்பியான்னு சொல்ல, டே உனக்குள்ள ஏதோ பேய் இருக்கு, அது போகட்டும் போகட்டும்னு இவர் பாட்டுக்கு அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஜேட் காப்பாத்துறதுக்காக போறான், ஜேடுக்கு தான் அடி விழுகுது. அட பாவி என்னடா நடக்குது எனக்கு ஒண்ணும் புரியல, முதல்ல குச்சி கூடுறான்னு சொல்லி புடுங்குற மாதிரி அப்படியே பிரின்ஸ் எந்திரிச்சிட்டான்.
அவன் மேலேயே ஒரு குத்து குத்திட்டு அப்படியே அமைதியா இருக்க, சார் என்னாச்சு சார் என்னாச்சு சார்னு ஜேடு தான் கத்திட்டு இருக்கான். இவன் இந்த வீட்டை விட்டு வெளியவே போகவே கூடாது, இவனுக்கு பேய் பிடிச்சிச்சுன்னு நினைக்கிறேன், இவன் என் பையனாவே இருக்க மாட்டான்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு அப்பா அந்த பக்கம் போயிட்டாரு. அப்படியே மயங்கி பிரின்ஸ் விழுந்துட்டான். சார் எந்திரிங்க எந்திரிங்கன்னு சொல்லிருக்கான். அங்க இருந்து கண்ணாடி போட்ட ஒருத்தன் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கான். அப்படியே ஒரு மாதிரி இருக்கா அவனுக்கு. அப்புறம் இங்க லார்டு எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்கன்னு சொல்ல அப்படியே பார்த்தா ஒரு பெரிய காட்டுக்குள்ள இவன் தனியா போய் நிக்கிற மாதிரி இருக்கு. நான் எங்க இருக்கேன் எனக்கு ஒண்ணுமே புரியலையேன்னு சொல்லி சுத்தி சுத்தி பாத்துக்கிட்டே இருக்கான். எனக்கு ஆப்போசிட்ல ஒரு பர்சன் இவனை மாதிரியே வந்து நிக்கிறாங்க. நீ யாருடா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் எப்படி இங்க வந்தேன் எனக்கு ஒண்ணும் புரியல, சொல்லு சொல்லுன்னு சொல்லிட்டு இருக்க. நீ தான் நான், நான் தான் நீ, நீ என்னோட இடத்துல இருக்க, சோ என்னோட கனவை நினைவாக இருக்குதா, உன்னோட கனவை நான் நினைவாக்கணுமா? ஆமா என்னோட கனவு தான் உனக்கும் கனவு அப்படின்னு சொல்லி அவன் பாட்டுக்கு பேசுறான். இவனுக்கு ஒண்ணுமே புரியல. நீ என்ன சொல்றேன்னா திரும்ப திரும்ப அதே தான் சொல்லிட்டு இருக்கான். என்னோட கனவு தான் உன் கனவு, என்னோட கனவு தான் உன் கனவுன்னு. ஏன் ஒரு நிமிஷம் நில்லுடா நில்லுடா, எங்கடா போன எங்கடா போனேன்னு இவன் பாட்டுக்கு கத்திட்டே இருக்கான். பட் அவன் அப்படியே மறைஞ்சு போயிட்டான். ஒண்ணுமே புரியல பிரின்ஸுக்கு. ஐயையோ பேசியே முடிக்கல, அதுக்குள்ள இவன் போயிட்டானே, பேய் பேயின்னு கத்திட்டே இருக்க. திடீர்னு எந்திரிச்சு உட்கார்றான். வீட்டுல இருக்கான், ஒன்னும் புரியல. சார் மெடிசன் சாப்பிட்டீங்களான்னு ஜேடு கேக்குறான். இங்க பாரு நான் உங்ககிட்ட சீரியஸா ஒண்ணு கேக்குறேன், நான் சொல்றதை சொல்லு, இங்க இருக்கிறத பத்தி எனக்கு ஒண்ணும் புரியல, இது என்ன இடம்னு சொல்ல அந்த பழைய காலத்து அந்த அரண்மனையோட பேரெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சொல்ற, இப்போ ஒரு பேர் சொன்னீங்க அது யாருது அப்படின்னு சொல்ல, உங்க அப்பாவோட பேர் தான் சார் அதுன்னு சொல்ல ஒண்ணுமே எனக்கு புரியல, எல்லாமே எனக்கு ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டா இருக்கு, எனக்கு புரியல. ஷானியா எங்க அப்படின்னு சொல்லி கேட்க, சார் நீங்க சொல்ற மாதிரி ஊர் இந்த ஊர்லயே இல்ல சார் அப்படின்னு சொல்ல, இது என்ன ஊரு தானாபுரா அப்படின்னு சொல்ல, தானாபுராவா அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிட்டு என்னது தானாபுராவான்னு சொல்லி யோசிக்கிறான். ஸ்கூல் டைம்ல ஹிஸ்டரி எல்லாம் படிக்கும்போது தானாபுரான்னு சொல்லி ஒரு ஊர் இருந்திருக்கு, ஒரு கண்ட்ரி சின்ன நாடு மாதிரி இருந்திருக்கு. ஸோ அந்த நாட்டை பத்தி அங்க வாழ்ந்தவங்களை பத்தி தான் டீச்சர் வந்து கிளாஸ் எடுத்துட்டு இருப்பாங்க. அப்ப பிரின்ஸ் விளையாண்டுட்டு இருப்பான். அவன்கிட்ட கொஸ்டின் கேட்க அவனுக்கு சுத்தமா அது பேர் கூட சொல்ல தெரியாது. உனக்கு பசிக்குதா, உனக்கு இந்த கண்ட்ரியோட பேர் கூட தெரியலையா, இதோட பேர் என்ன தெரியுமா, தானாபுரா அப்படின்னு சொல்ல, ஓகே மேடம் ஓகே மேடம் புரிஞ்சு புரிஞ்சுன்னு சொல்லிட்டு இருக்க எல்லாரும் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. சோ அன்னைக்கு எடுத்த அந்த கிளாஸ் இன்னைக்கு ஞாபகம் வருது. ஆஹா இந்த கிங்டமோட பேரு தானாபுராவா, ஒண்ணுமே புரியலையே, அப்ப நாம எங்க வந்திருக்கோம்னு சொல்ல, சார் உங்களுக்கு புரியலன்னு சொல்ல அவன் பாட்டுக்கு கவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஆஹா நூறு வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்திருக்கேனா, எப்படி இங்க வந்தேன் எனக்கு ஒண்ணுமே புரியலையே, நான் எப்படி இங்க வந்தேன்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு கத்திட்டே இருக்கான். முதல்ல காதல மூடுங்கடா காதல மூடுங்கடான்னு சொல்ல எல்லாரும் காதை மூட இவன் பாட்டுக்கு கத்த ஆரம்பிச்சிட்டான். எல்லாரும் என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்ல இவனுக்கு ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடுச்சு, ஒண்ணுமே புரியல. அதுக்கப்புறம் சாப்பிடலான்னு வரான். சார் உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடுலாம் ரெடி பண்ணிருக்கேன் சாப்பிடுங்கன்னு சொல்லி ஜேடு தான் சாப்பாடுலாம் எடுத்து வச்சிட்டு இருக்கான். ரொம்ப thanks சொல்லி அதை பார்த்துட்டு இருக்க, சார் நீங்க ஓவரா திங்க் பண்ணனால இந்த மாதிரி ஆயிடுச்சு, ஸோ இதை பத்தி எல்லாம் யோசிக்காதீங்க, உங்களுக்கு மருந்தெல்லாம் இங்க இருக்கு, சாப்பாடுலாம் இருக்குல்ல சாப்பிடுங்க எல்லாம் சரியாயிடும்னு சொல்ல, வா சூப்பர் எல்லாமே ஓகே, ஸ்பூன் இல்லைன்னா போர்க் கூட சாப்பிட்றேன்னு சொல்ல, போர்க்கா கையில தான் சார் சாப்பிடணும், கையிலையா சாப்பாடு எப்படா கையில சாப்பிடுவேன்னு சொல்ல, சார் நான் சொல்லி கொடுக்குறேன் சார்னு சொல்லிட்டு முதல்ல கையை கழுவணும்னு சொல்லி அவன் கையெல்லாம் அவன் கழுவி விடுறான். இதெல்லாம் பார்க்கும்போது பிரின்ஸுக்கு ஒரு மாதிரி ஹாப்பி ஆயிடுச்சு. ஆஹா இந்த மாதிரி பண்ணா நம்மளை பிடிச்சவங்க தான் கையெல்லாம் கழுவி விடுவாங்கிற மாதிரி ஹாப்பியா திங்க் பண்ணிட்டு இருக்கான்.
அதுக்கப்புறம் கையெல்லாம் கழுவிட்டு தொடச்சி விட்டுட்டு சரி எப்படி சாப்பிடணும்னு நான் சொல்லித் தரவா அப்படின்னு சொல்ல சாப்பாடுல கை வைக்கிறான், சாப்பிட தெரியல. சார் என்ன பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவனும் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு சாப்பாடு அந்த மூணு விரல்ல எடுத்து இந்த மாதிரி சாப்பிடணும்னு சொல்லி ஊட்டி விடுறான். அதை பார்த்ததுக்கு அப்புறம் அப்படியே பிரின்ஸுக்கு ஹாப்பி ஆயிடுச்சு. ஓகே ஓகே நானும் ட்ரை பண்ணி பாக்குறேன்னு சொல்லிட்டு சாப்பாடை கையில சாப்பிட்றான். நீ எங்கடா போற, என் கூடயே உட்காரு, இங்கே உட்காரு இங்கே உட்காருன்னு சொல்ல ஜேட் அப்படியே அமைதியா உட்காந்துட்டான். உன் பேர் என்னன்னு சொல்லி கேட்க என் பேர் ஜேட் அப்படின்னு சொல்லி இன்ட்ரோ கொடுக்குறான். என் பேர் உண்மையா உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? ம் எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை, நான் யாருன்னு கூட எனக்கு தெரியாது. சார் என்ன சார் சொல்றீங்க, உங்க பேரு கவுண்ட் ஓரடேட்ஸ் அப்படின்னு சொல்றேன். ஓ இந்த பேர் ரொம்ப மோசமா இருக்குதுன்னு சொல்ல, இல்ல சார் அதான் உங்க பேரு, என்னோட மெமரியில எதுவுமே இல்லப்பான்னு சொல்ல, ஓ அப்படியா, உங்களுக்கு உண்மையா எதுவுமே ஞாபகம் இல்லையா, நீங்க செத்து போற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தீங்க, நான் அழுதுட்டே இருந்தேன், அதெல்லாம் தெரியுமா? ம் என்ன நடந்தது? ஆமா என்ன மாதிரி ட்ரக்ஸ் நான் எடுத்துக்கிட்டேன், எனக்கு ஒண்ணுமே புரியலன்னு சொல்ல, சார் நீங்க ஹார்ட் பிரேக்னால சூசைட் பண்ணிக்கிறதுக்காக ட்ரை பண்ணி இந்த மாதிரி செத்து போற இருந்தீங்கன்னு சொல்ல, ஆஹா ஹார்ட் பிரேக்கா, செத்து போறேனா, டிப்ரெஸ் ஆனனா, ஒண்ணுமே புரியல. சரி நான் யாரை லவ் பண்ணேன் அதை முதல்ல சொல்லு அப்படிங்கிற மாதிரி ஜேட் கிட்ட கேட்க, சாரி சார் அது தெரியல, ஆனா எல்லாரும் ஒருத்தரை பத்தி பேசிட்டு இருக்காங்க, கோசோல தான் நீங்க லவ் பண்ணீங்கன்னு சொல்றாங்கன்னு சொல்ல, கோசோலா, கோசோல எங்க இருக்கான் சார்? அவரு உங்களோட சீக்ரெட் லவ்வர்னு சொல்றாங்க, ஆனா எனக்கு தெரியாதுன்னு சொல்ல, ஓ இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு, அவனை மீட் பண்ணா எனக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது தெளிவா தெரியும், அதுக்கப்புறம் நம்ம இங்கிருந்து போயிடலாம். சரி ஜேட் என்ன சீக்கிரமா கோசல் பாக்குறதுக்காக நாளைக்கு கூட்டிட்டு போறியா அப்படின்னு சொல்லி கேட்க சரி ஓகேன்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் கோசல் பாக்குறதுக்காக போறாங்க. இவங்க போற வழியில சின்ன சின்ன மார்க்கெட்ஸ் மாதிரி இருக்கு, குட்டி குட்டியா கடையெல்லாம் போட்டிருக்கு. ஒண்ணு ஒண்ணு பார்த்துட்டு போயிட்டே இருக்கு. அங்க பார்த்தா கலர் கலரா துணி எல்லாம் விற்கிறாங்க. ஸோ அதுல பார்க்கும்போது ஒரு ஷால் மாதிரி இருக்கு, நெட்டட் ஷாலு. அதை வாங்கி இவன் போட்டுட்டு அப்படியே ஹாப்பியா வந்துட்டு இருக்கான் போல. ஜேட் இது நல்லா இருக்கா, நான் அழகா இருக்கேனான்னு சொல்லி ஜேட் கிட்ட அப்பப்ப கேட்டுட்டே வந்துட்டு இருக்கான். அப்புறம் நம்ம எங்க போறோம், இதை பார்த்தா காடு மாதிரி இருக்கே. ஆமா சார் கோசல் காடுல தான் இருப்பாரு. என்னது காடுலயா, ஒன்னும் புரியலையே, எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்ல, சார் அவன் மோஸ்ட்லி வெளியே வரமாட்டாங்கன்னு சொல்ல, திடீர்னு பார்த்தா யாரோ ஒருத்தர் ஓடி வர மாதிரி இருக்கு, திருடனை பிடிங்க பிடிங்கன்னு பின்னாடி ஒருத்தர் துரத்திட்டு வராரு. இவன் தான் கால் அப்படியே இடையில விட்டு அவனை கீழே விழுக வைக்கிறான். அதுலயும் போஸ் கொடுத்து வேற பண்றான். அந்த ஆள் வந்துட்டு என்கிட்ட இருந்து திருடிட்டு வரியாடா பழைய துணியை, ஒழுங்கா துணியை கூட்டுறான்னு சொல்லி துணியை புடுங்கிட்டு பார்த்தா அங்க இருக்கிறது ஒரு கிங்கு போல, ஒரு இளவரசன் போல. அதை பார்த்துட்டு சார் மன்னிச்சிருங்கன்னு சொல்லி டக்குன்னு முட்டி போட்டு உட்காந்து அந்த ஆள் கெஞ்சிட்டு இருக்கான். நான் வேற யாரும் நினைச்சு சார் மன்னிச்சிருங்கன்னு சொல்ல, டே திருடன்ட்ட போய் பேசிட்டு இருக்க, உனக்குலாம் அறிவு இல்லையா, என்ன ஆனாலும் அவன் பண்ணது தப்பு தானே, திருடனா திருடன் தான், அவனை அரெஸ்ட் பண்ணு, போலீஸை கூப்பிடுன்னு சொல்ல, நீ எதுக்கு தேவையில்லாம இங்க வர, அந்த பொருளோட சொந்தக்காரே அது வேணான்னு சொல்றாரு, நீ எதுக்குடா பேசுறங்கிற மாதிரி அந்த இளவரசன் பேச அதுக்குள்ள அந்த ஆள் ஓடி போயிட்டான். ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடுச்சு. அப்படியே முறைச்சுக்கிட்டே நின்னுட்டு இருக்கான் நம்ம பிரின்ஸ். இங்க பாரு, நீ யாரு, எதுக்கு இந்த மாதிரி பண்ற, உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா, இந்த மாதிரி பண்றதெல்லாம் தப்புன்னு சொல்லி இவன் பாட்டுக்கு பேச ஆரம்பிச்சிட்டான். இவங்க ட்ரெஸ் எல்லாம் பார்த்தா இவங்க ரொம்ப பணக்காரங்க மாதிரி தெரியுதுன்னு ஜேடி சொல்ல, அதை பத்திலாம் எனக்கு தேவையில்லை, யாரா இருந்தா எனக்கு என்ன, எப்படியோ போறான் அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டு வேணும்னு சுத்தி சுத்தி அந்த பக்கம் சிரிச்சுக்கிட்டே அந்த பக்கம் போயிட்டாங்க பிரின்ஸ். இவனும் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே வந்துட்டே இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் போறாங்க. திடீர்னு ஒரு மாதிரி டவுட்டா இருக்கு பிரின்ஸுக்கு. டக்குன்னு நின்னுட்டான். நின்னுட்டு என்னடா நடக்குதுன்னு திரும்பி பார்த்தா இந்த ஆள் வரான். எதுக்கு என்ன ஃபாலோ பண்ணிட்டு வர?
நான் ஒன்னும் ஒன்னும் ஃபாலோ பண்ணிட்டு வரல, நீ தான் என்ன ஃபாலோ பண்ணிட்டு வர நான் அந்த ஆளு சொல்றான். இல்ல இல்ல நீ தான் என்ன ஃபாலோ பண்ண, யார் சொன்ன உன்னை ஃபாலோ பண்ணதுன்னு, நீ தான் என்ன ஃபாலோ பண்ணன்னு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கத்திக்கிட்டே இருக்காங்க. நீ எந்த பக்கம் போறியோ போ, அதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்ல, நீ போற இடத்துக்கு நீ போன்னு சொல்லிட்டு திடீர்னு திரும்பி பார்த்தா பின்னாடி இருந்து முகமுடி எல்லாம் போட்டு திருடங்க கையில வாளோட வந்து நிக்கிறாங்க. இந்த பக்கமும் வராங்க. மூணு பேரும் சேர்ந்து ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ காப்பாத்து காப்பாத்துன்னு கடைசியில பார்த்தா இவங்க எல்லாத்தையும் ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க. ஐயோ ப்ளீஸ் என்னை யாரும் ஹர்ட் பண்ணாதீங்க, நான் ரொம்ப ரொம்ப பாவம், ப்ளீஸ் என்கிட்ட இருந்து எதுவுமே எடுத்துட்டு போகாதீங்க. இந்தா இவன் கிட்ட நிறைய இருக்கு, டேய் சீக்கிரம் குடுறா, உன்னோட நெக்லஸ் இங்க எல்லாத்தையும் குடுறான்னு சொல்ல, நான் எதுக்குடா கொடுப்பேன், அவங்க என்னோட ரத்தத்தை வாங்க தானே வந்திருக்காங்கன்னு சொல்லி புடிச்சு பிரின்ஸை தள்ளி விட, ஐயோ காப்பாத்துற காப்பாத்துறேன்னு சொல்லி கட்டை ஒண்ணு எடுத்துட்டு ஜேட் சண்டை போட போறான். அவங்க பெரிய பெரிய வாள் வச்சிருக்காங்க. இவன் கட்டா அப்படியே பாதியா போயிடுச்சு. ஐயோன்னு சொல்லிட்டு அவனும் முடிஞ்ச அளவுக்கு சண்டை போட ட்ரை பண்றான். இப்படியே இவங்க சண்டை போட்டு இருக்கும்போது திடீர்னு அங்க ஒரு கேரக்டர் வருது. அது வேற யாரும் இல்ல, கோசல் தான். கோசல் வந்து எல்லாரையும் அடிக்க, நீங்க ஓகேவா? நான் ஓகே தான். ஆமா இது யாரு அப்படின்னு சொல்லி கேட்க, இதுதான் கோசல்னு சொல்ல, உங்களுக்கு மறந்துச்சா உங்களோட கனெக்ஷன்ல இருந்ததுன்னு சொல்ல, இவனா இவ்வளோ ஹாட்டா இருக்கான், இவனுக்காக தான் செத்து போலான்னு நினைச்சேனா அப்படிங்கிற மாதிரி அப்படியே அவனை பார்த்துக்கிட்டே ஒரு மாதிரி ஷாக்கா இருக்கு பிரின்ஸுக்கு. My Lord அப்படின்னு சொல்லி ஒரு பையன் அந்த கிங்கு சிரிக்கிறான். நீ எதுக்கு இங்க வந்த, உனக்கு பயம் இல்லையா? எனக்கு பயம் இல்லை, உன்னை பாக்கறதுக்காக தான் வந்தேன். சோ உன் கூட இருக்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லை எனக்குன்னு சொல்ல, ஆமா நீ எதுக்கு வந்த, உனக்கு அறிவு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, அது நான் வந்து சாகலான்னு போனேன்னா அதுக்கப்புறம் உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்துட்டேன்னு சொல்லி உன் பாட்டுக்கு காமெடி பண்ணிட்டு இருக்க. ரெண்டு பேரையும் இழுத்துட்டு அப்படியே அந்த இடத்துக்கு கோசல் வரான். இங்க வந்து எல்லார்கிட்டயும் உட்கார்ந்து அப்பா பேசிக்கிட்டு இருக்காரு. அங்க அப்படியே கோசல் இழுத்துட்டு வர, இந்தா அப்படின்னு சொல்ல, ஏண்டா உன்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கேன் என் பையனை பார்க்க கூடாதுன்னு, எதுக்குடா பார்த்தேன்னு சொல்லி அந்த ராஜா சொல்றாரு. உனக்கு அறிவு இல்லையா, நான் ஒண்ணும் இந்த மாதிரி நினைக்கல, உன் பையனை பார்க்கணும்னு தான் நினைக்கல, அவனே தான் என்ன பாக்கறதுக்கு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி கோசல் பேசிட்டே இருக்க. ஒண்ணும் புரியல, அப்பா பாட்டுக்கு கத்திட்டு இருக்காரு, நீ தான் இந்த மாதிரி பண்ற அப்படின்னு சொல்லி. சோ அதுக்கப்புறம் எல்லாரும் சண்டை போடலான்னு வராங்க. டென்ஷன் ஆயிடுச்சு கோசலுக்கு. கையில கத்தி வச்சுட்டு இங்க பாருங்க எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்கன்னு சொல்ல, அங்கிருந்து அந்த இளவரசன் வரான். அந்த இளவரசனை பார்த்துட்டு எல்லாரும் அப்படியே விழுந்துட்டாங்க. சார் சார் மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு சொல்லி கீழே உட்காந்துட்டாங்க. அந்த பையன் போய் அங்க உட்கார, சார் நீங்களும் குனிங்க அப்படின்னு சொல்லி அந்த ஜேட் வந்து பிரின்ஸையும் கீழே உட்கார சொல்றான். சொல்லுங்க இளவரசரே, எதுக்காக இங்க வந்தீங்க, நீங்க முன்னாடி வருவீங்கன்னு தெரிந்தா உங்களுக்காக எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிருப்பேன்னு சொல்ல, இங்க பாருங்க அதை விட்டுருங்க, நான் இங்க வந்தது சும்மாதான், உங்க ஊருக்கு வந்த இடத்துல என்ன நாலஞ்சு ரவுடி பசங்க காயப்படுத்த நினைச்சாங்க, அது யாருன்னு கண்டுபிடிங்கன்னு சொல்ல, இவங்களோடது வந்து குட்டி நாடு போல. சோ அந்த அந்த பையனோட இளவரசனோட நாடு பெரிய நாடா இருக்குமாட்டிருக்கு. சோ அதனால அவனுக்காக எல்லாரும் மன்னிப்பு கேட்டு அப்படியே விழுந்துட்டாங்க. உங்களை கஷ்டப்படுத்த இங்க யாரும் வரமாட்டாங்க, ஆனா இங்க நீங்க இங்க வந்து கஷ்டப்பட்டிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா அது ஒருத்தனாலதான் முடியும், அது கோசல்னால மட்டும் தான் முடியும்னு சொல்ல, ஏன்னாலயா நான் என்ன பண்ணேன், நீ தான் இந்த மாதிரி பண்றதுல ஈஸியா இருப்ப, உன்னோட ஃபாரஸ்ட்ல தானே சண்டை நடந்ததுன்னு சொல்ல டென்ஷன் ஆயிடுச்சு. இங்க வாடா அப்படின்னு சொல்லி போய் டேஸ் சொல்றா என்னடா நடந்தது சொல்றா சொல்றா அப்படின்னு சொல்ல, ஏய் இப்படி எல்லாம் கேட்டா நான் எப்படி சொல்ல முடியும், என்ன விடு விடுன்னு சொல்லி கத்திட்டு டெஸ் நிக்கிறான், பிரின்ஸ் நிக்கிறான். சொல்லுடா என்ன நடந்தது சொல்லு அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்டுட்டே இருக்க, என்ன நடந்தது நீங்களே கேளுங்கன்னு சொல்ல, இந்த கோசல் தான் சார் உங்களை கஷ்டப்படுத்திருப்பான்னு சொல்லி இளவரசர் கிட்ட பேசிட்டு இருக்க, அப்படியே பிரின்ஸுக்கு மேடம் சொல்லி கொடுத்தது ஞாபகம் வருது. ஆக்சுவலி அந்த இளவரசரை கொலை பண்றதுக்காக ட்ரை பண்ணி தான் கோசல் வந்து இந்த மாதிரி பண்ணிருப்பான்னு ஹிஸ்டரியில இருக்கும். அது ஏன்னா ரெண்டு பேரும் ஸ்டெப் பிரதர்ஸ் ஸ்டெப் பிரதர்ஸ் இவன் தான் அண்ணன், கோசல் அண்ணன், அந்த இளவரசன் வந்து தம்பி. அவனுக்கு அரசவை போயிரும் அப்படிங்கிறதுக்காக கொலை பண்றதுக்காக இவன் பண்ணாங்கிற மாதிரி தான் அந்த ஹிஸ்டரியில இருக்கும். ஸோ அதை டீச்சர் சொல்லிட்டு பிரின்ஸ் கிட்ட கேட்க அவனும் கரெக்டா சொல்லியிருப்பான். ஹிஸ்டரி படி பார்த்தா இவன் தான் அவனை கொலை பண்ணியிருப்பான். பட் நான் அதை இங்க சொன்னா அவங்க என்ன நம்ப மாட்டாங்க. நான் இல்லைன்னு சொன்னா ஹிஸ்டரி மாறிடும். நான் என்னத்த சொல்றதுன்னு சொல்லிட்டு இருக்க, டே என்னடா யோசிச்சுட்டு இருக்க, வாய் திறந்து பேச மாட்டியா, உன் அப்பாட்ட என்ன நடந்ததுன்னு சொல்றா, நானாடா சொன்னேன் சொல்றா சொல்றான்னு சொல்ல, ஐயோ ஒரு நிமிஷம் எனக்குள்ள நான் பேசிக்கிறேன் கொஞ்சம் அமைதியா இருன்னு சொல்லி மறுபடியும் திரும்பி நின்னு அவன் பாட்டுக்கு பேசுறான். இப்ப நான் என்ன சொல்லலாம், சொல்லாமா, ஹிஸ்டரியை மாத்தி எழுதிடலாமா, சொல்லிடலாமா சொல்லிடலாமான்னு சொல்ல, இங்க பாரு ஒழுங்கா சொல்றியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கோசல் காத்திட்டே இருக்க, நான் சொல்றேன் இவன் தான் அவனை கொலை பண்றதுக்காக ஆள் அனுப்புனான் அப்படின்னு சொல்லி ஹிஸ்டரியில நடந்து அப்படியே சொல்லிட்டான். அதை கேட்டுட்டு கோசலுக்கு கடுப்பாயிடுச்சு. இளவரசருக்கு ஒண்ணும் புரியல. எல்லாரும் சண்டை போட போக, இங்க பாருங்க இப்போதைக்கு இதை பத்தி யாரும் பேசாதீங்க, என் அண்ணனை பத்தி எனக்கு தெரியும், இது கரெக்டான இடம் கிடையாது, நான் இதை டீல் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு நான் போறேன்னு சொல்லிட்டு போக, இளவரசரை போகாதீங்க போகாதீங்கன்னு சொல்லி பிரின்ஸோட அப்பா சொல்றாரு. அதுக்குள்ள அங்க ஒருத்தர் வந்து நில்லுங்கன்னு சொல்லி அவரை பிடிக்க வேகமா அப்படியே முறைச்சு பார்த்துட்டு அந்த பக்கம் கோசல் போறான். அவன் சும்மாலாம் போகல, அங்க இருந்து பிரின்ஸை கையை பிடிச்சி இழுத்துட்டு போறான். என்ன விடு என்ன விடுன்னு சொல்ல கரெக்டா அங்க தம்பி வேற வந்து நிக்கிறான். அண்ணா நான் இன்னைக்கு நைட் உன் கூட ஸ்டே பண்றேன், இங்க பாரு நீ ஒரு ராஜா, என்ன மாதிரி ஒரு இடத்துல தங்க வேணாம், நீ தங்குறதுனா இந்த இடத்துல தங்கிக்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் முடியாது நான் இங்கதான் இருப்பேன் உன் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்ல, முடியாது முடியாதுன்னு சொல்ல, ஏன்னா இப்படி இருக்க, ரொம்ப நாளுக்கு அப்புறம் உன்னை பாக்குறதுக்காக வந்தேன், இன்னைக்கு நைட் உன் கூட ஸ்டே பண்ணணும்னு ஆசையா வந்தேன், ப்ளீஸ் சொல்றது புரிஞ்சுக்கன்னு சொல்ல, அட பாவி இவனுக்கெல்லாம் என்னடா பண்றாங்க, பேசாம நம்ம ஓடி போயிடலாம்னு சொல்லிட்டு அப்படியே ஓடி போலான்னு சொல்லி பிரின்ஸ் போக, ஒழுங்கா வந்துரு இல்லைன்னா அவ்வளவுதான்னு சொல்லி கையை பிடிச்சி தர தரன்னு கோசல் இழுத்துட்டு வந்துட்டே இருக்கான். இவனை துரத்திட்டே அந்த இளவரசனும் அங்க வந்துட்டே இருக்கான். இளவரசனை பார்த்தோன்னே எல்லாரும் அப்படியே மயங்கி கீழே விழுந்து மன்னிப்பு கேட்கற மாதிரி மண்டிட்டு அவனுக்கு தலை வணங்குறாங்களாம். சோ அதுக்கப்புறம் அவன் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டான் கோசல். இங்க பாரு இதுக்கப்புறம் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்ல, ஏன் இப்படிலாம் பேசுறீங்க, வாய் மூடு, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், அப்புறம் உனக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது சாப்பாடு அரேஞ்ச் பண்ணுன்னு சொல்லிட்டு என் தம்பிக்கு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி கொடுங்க, அவனை பத்திரமா பாத்துக்கங்கன்னு சொல்ல, ஓகே நான் நான் பாத்துக்கிறேன், எனக்கு பிரச்சனை இல்லை, இந்த வீட்டுல உனக்கு வசதி கம்மியா தான் இருக்கும், நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்க, நான் முதல்ல இவனை டீல் பண்ணிட்டு வரேன்னு சொல்லி பிரின்ஸோட கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போக அந்த இளவரசன் சிரிச்சுக்கிட்டு நிக்கிறான். அப்புறம் ஒரு வழியா பெட்ல கொண்டு வந்து படுக்க வச்சுட்டு டென்ஷன் ஆயிடுச்சு கோசல். அவனை பார்த்து என்ன சொல்லுன்னு சொல்ல, நீ என்ன கொலை பண்ண போறியா கொலை பண்ண போறியான்னு பிரின்ஸ் கேட்டுட்டே இருக்க, இங்க பாரு இவ்வளவு அழகா இருக்கேன்னு என்ன கொலை பண்ண மனசு வருமான்னு சொல்லிட்டு இருக்க, பின்னாடி ஏதோ ஒண்ணு நிக்குது. என்னன்னு திரும்பி பார்த்தா அங்க ஒரு புலி நிக்குது. புலிய பார்த்துட்டு இவனுக்கு பேசவே முடியல. ஐயோ அம்மாடிங்கிற மாதிரி அப்படியே வாயில இருந்து வெறும் காத்துதான் வருது. ஹெல்ப் ஹெல்ப் ஹெல்ப்னு மட்டும் சொல்றான். என்னாச்சு, என்னை காப்பாத்து என்னை காப்பாத்துன்னு சொல்ல, ஏய் இதுக்கு முன்னாடி என்னோட பேட்டை பார்த்து பயந்ததே இல்ல, மோமோ நீ வெளியே போ அப்படின்னு சொல்ல, மோமோவா, ஏண்டா டைகருக்கு மோமோனெல்லாம் பேர் வைப்பானோ அப்படிங்கிற மாதிரி ஷாக்கா இருக்கு பிரின்ஸுக்கு.
அப்படியே பிரின்ஸ் அமைதியா உட்காந்துருக்க, இங்க பாரு நான் சொல்றதை கேளு, என்னாச்சு உனக்கு, ஏன் டோட்டலா வேற மாதிரி மாறிட்ட, எனக்கு தெரிஞ்சவே நீ கிடையாதுன்னு சொல்ல, இல்ல இல்ல நான் அவனே தான், அது நான் பாய்சன் சாப்பிட்டேன்னா அந்த பாய்சன் உள்ள போய் என்ன வேற மாதிரி காட்டிடுச்சு, என்னோட மனசு பிரேக் பண்ணது நீ தான் சொல்ல, டேய் லூசு மாதிரி பேசுற, உன் அப்பா தாண்டா அந்த மாதிரி பண்ண சொன்னாங்க, இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி நம்ம எல்லாத்தையும் பேசிட்டோம்ல, எல்லாத்தையும் பேசிட்டு தாண்டா எல்லாத்தையும் பண்ணோம், நீ என்ன லூசு மாதிரி பேசுற, அப்ப இவனுக்காக நான் சாகலையா, யாருக்காக சாகலான்னு முடிவு பண்ணேன் ஒன்னும் புரியலன்னு சொல்ல, நீ ஏன்டா லூஸ் மாதிரி பேசுற, நான் எப்ப அவனை கொலை பண்றேன்னு உன்கிட்ட சொன்னேன், நான் உன்கிட்ட சொன்னேனா அவனெல்லாம் கொலை பண்ண மாட்டேன்னு தான்டா சொன்னேன், லூசாட்டு பேசுறேன்னு சொல்ல ஒண்ணுமே புரியலையேன்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்க, சொல்லு என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருக்க, அது அது ஒண்ணும் இல்லை, இதை பத்தி நம்ம அப்புறமா பேசலாம், எனக்கு ஒண்ணுமே ஞாபகம் இல்லை, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு, கொஞ்ச நேரம் டைம் கொடுன்னு சொல்ல, டக்குன்னு கோசல் அவனை படுக்க வச்சுட்டு அவன் மேல அப்படியே பாக்குறான். ப்ளீஸ் என்னை விட்டுரு விட்டுரு விட்டுருன்னு கெஞ்சிக்கிட்டே இருக்க, நான் உன்கிட்ட பேசணும்னு சொல்ல, ப்ளீஸ் என்ன ஹர்ட் பண்ணாத ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு சொல்ல, உன்னை ஹர்ட் பண்றதா இருடா வரேன், உன்னோட மெமரிஸ் எல்லாம் திரும்ப கொண்டு வர இருன்னு சொல்லிட்டு அப்படியே கோசோல் பிரின்ஸோட பக்கத்துல க்ளோஸா போயிட்டே இருக்கான். போனவன் டக்குன்னு அவனுக்கு ஒரு கிஸ் பண்றான், லைட்டா சாஃப்டா ஒரு கிஸ். இவன் அது எதிர்பார்க்கவே இல்லை, ஆஹா இதுதான் கிஸ்ஸாடா, எவ்வளவு சூப்பரா இருக்கு, உனக்கு ஞாபகம் வந்துருச்சா இல்லையா சொல்லுடா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்ல இல்ல எனக்கு இன்னும் எதுவும் ஞாபகம் வரல, மறுபடியும் பண்ணு அப்படின்னு சொல்ல, விளையாடாத நான் சொல்றதை புரிஞ்சுக்கோ, இல்ல அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிட்டு மறுபடியும் டீப்பா கிஸ் பண்றான். கதவை தட்டிக்கிட்டே இருக்கான் அந்த இளவரசன். அண்ணா உன்கிட்ட பேசணும்னு சொல்ல, எனக்கு ஒரு வேலை இருக்கு நீ வெயிட் பண்ணு, அண்ணா நீ கதவை திறக்கிறியா இல்லையா, எனக்கு போர் அடிக்குது வானா உன்கிட்ட பேசணும்னு சொல்ல, அதெல்லாம் ஒண்ணு வேணாம் நீ முதல்ல வெளியே வெயிட் பண்ணு நான் வந்துடுறேன்னு சொல்ல, அவன் விடுற மாதிரி தெரியல, கதவை தட்டிக்கிட்டே இருக்கான். நான் வரேன் வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு, இங்க பாரு நீ இங்க இருந்து எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணக்கூடாது, அப்படியே போகணும்னு நினைச்ச மோமோ இங்கதான் இருக்கு புரியுதா, நீயே ஆரம்பிச்சுக்கோ, உனக்கு என்ன வேணும்னு சூஸ் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு கூட கூட நான் அப்படி கோசல் அங்க போயிட்டான். அட பாவி மூணு நிமிஷத்துல இப்படி மாத்திட்டு போயிட்டானே, உனக்கு ஒண்ணுமே புரியலன்னு சொல்லிட்டு இருக்க. அடுத்து இங்க அந்த இளவரசர் தீயில விளையாண்டுட்டு இருக்கான். அதை பார்த்துட்டு பக்கத்துல வந்து என்ன பண்ணிட்டு இருக்க, இப்படி விளையாட வேணாம்னு சொல்றேன்ல, எனக்கு இதுல எல்லாம் பயம் இல்லைண்ணா, அப்புறம் எதுக்காக என்னை பார்க்க வந்த அதை முதல்ல சொல்லு. அது ஒண்ணும் இல்லைண்ணா, சும்மா உங்களை பார்க்கணும்னு தோணுச்சு அதனாலதான் வந்தேன் அப்படின்னு சொல்லி அவன் கேஷுவலா தான் பேசிட்டு இருக்கான். உனக்கு என் மேல நம்பிக்கை இருக்கா, நான் உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன்னு தோணுமா? ஆமா நீ அண்ணன் என்னை கஷ்டப்படுத்த மாட்டேன்னு எனக்கு தெரியும், ஒருவேளை உன்னை கொலை பண்ணணும்னு முடிவு பண்ணா என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கோசல் கேட்க, அதெல்லாம் நீ பண்ண மாட்ட, எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீ என்னோட ராயல் பாடி கார்டை என் கூட வரணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லி அவன் கூப்பிடுறான். சாரி எனக்கு அதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு வேற வேலை இருக்கு, ஸோ அதனால நான் வரமாட்டேன், எனக்கு வேற வேலை இருக்குன்னு சொல்ல, என்னை விட இம்பார்ட்டன்டா என்ன இருக்கு, நான் சொல்றதை புரிஞ்சுக்கோன்னு சொல்ல, ஆல்ரெடி உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நீ ஒரு சின்ன பையனாட்ட பிஹேவ் பண்ணாத, நீ சின்ன பையனா இருந்தா ஒன்னும் ஆகாது, என்னால உன் கூட வர முடியாது, புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்ல, எனக்கு ஒன்னும் புரியல, ப்ளீஸ் நான் உன்னோட பிளான் தான் என்ன அதையாவது சொல்லு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்க, உண்மையா சொல்லு, நீ என்ன கொலை பண்ணிடுவியா கொலை பண்ணுவியான்னு சொல்ல, ஒருவேளை உன்னை கொலை பண்ணணுங்கிறது மாதிரி வந்தா ம் நான் சூஸ் பண்ணுவேன், அது என்னை பொறுத்துதான் இருக்கு, நீ இங்க இருக்கிறத விட பேலஸ்ல இருக்கிறது எனக்கு நல்லதுன்னு தோணுது, ஒருவேளை தூக்கத்துல உன்னை கொலை பண்ணிட்டா என்ன பண்றது போ அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவன் கோவிச்சுட்டு அந்த பக்கம் போறான். சோ அவன் போறதை பார்த்துட்டு கோசலுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. அங்கிருந்து கீழே இறங்கி வந்து ரெண்டு ஆட்களை கூப்பிட்டு அவனை ஃபாலோ பண்ணிட்டு போங்க, அவன் பேலஸ்க்கு போற வரைக்கும் நீங்க அவனை பாத்துக்கோங்க பத்திரமா, அவன் போனதுக்கு அப்புறம் தான் நீங்க வரணும், என் தம்பியை பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கோசல் அமைதியா இருக்கான். சரி சார் நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பாடி கார்ட்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. அப்புறம் சரி மோமோ ரொம்ப thanks, நீ இவனை பத்திரமா பாத்துக்கிட்டதுக்கு, உனக்கு அப்புறமா ரிவார்ட் தரேன்னு சொல்லிட்டு டோர் ஓபன் பண்ணிட்டு உள்ள வந்து பார்த்தா அங்க உள்ள அவனை காணோம். அந்த பிரின்ஸ் எங்க போனானே புரியல. இவன் எங்க போனா, ஏய் அவன் எங்க போனா அப்படின்னு சொல்லி மோமோ கிட்ட போய் கேட்க மோமோக்கு ஒன்றும் புரியல. எங்கடா போனான்னு யோசிச்சிட்டே இருக்க ஒரு குட்டி பிளாஷ்பேக்கு. எப்படியாவது இங்க இருந்து தப்பிச்சு போகணும், என்ன பண்றதுன்னு ஒண்ணும் புரியல. இங்க இருந்தோம் அந்த சைக்கோ நம்மள ஏதாவது பண்ணிடுவான், பிரின்ஸ் ஓடு ஓடு ஓடுன்னு சொல்லி மனசுக்குள்ள பேசிட்டு டோர் ஓபன் பண்ணி பார்த்தா மோமோ உட்காந்துருக்கு. ஐயோ மோமோ இங்கதான் உட்காந்துருக்கியா, இங்க இருந்து நான் போகவே முடியாது போல இருக்குன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே அப்படியே அங்க யோசிச்சுட்டே நிக்கிறான். என்ன பண்றதுன்னு புரியல. கடைசியில இங்கேயேதான் இருக்கணும் போல இருக்குன்னு சொல்ல ஏதோ தட்டுற சத்தம் கேக்குது. என்னன்னு குட்டியா இருக்க விண்டோ ஓபன் பண்ணி பார்த்தா அங்க ஒரு ஆள் நிக்கிறான், கண்ணாடி போட்ட ஆளு. இங்க வா வான்னு கையை மட்டும் காட்டிட்டே இருக்க, அங்கயா எதுக்கு வரணும் வா வான்னு சொல்ல, இப்ப இங்க இருந்து தப்பிக்கணும்னா இவனை நம்பலாமா வேணாமா, வேற வழி இல்லை, இவனை நம்பி நம்ம போலாம், நம்மளை பத்திரமா எங்கேயாவது கூட்டிட்டு போயிடுவான், இங்க இருந்து தப்பிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு வழியா குதிக்க அப்படியே அந்த ஆள் மேல போய் விழுகுறான். ஒரு செகண்ட் ரெண்டு பேர் அப்படியே மேல மேல விழுக இவன் எதிர்பார்க்கவே இல்லை பிரின்ஸ். பிரின்ஸுக்கு ஷாக்கா இருக்கு, யாரா அதுன்னு பாக்குறான். இவன் வேற யாரும் இல்ல, நம்ம வின்னர் தான். வின்னரோட பேர் இதுல போசோ. இவன் பாட்டுக்கு வாவ் சூப்பர்னு எது எது உளறிட்டு இருக்கான். போசோக்கு ஒண்ணுமே புரியல, ஷாக்கா இருக்கு. அப்புறம் அந்த சீனை கட் பண்ணா அடுத்து இங்க, அதாவது இப்ப இருக்கிற டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தான் காட்டுறாங்க. இங்க டீப்பா அந்த ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. இவன் அப்படியே ஃபுல்லா டோட்டலா அவனோட உடம்பு மட்டும்தான் இருக்கு, உயிர் தான் இங்க இருக்குல்ல. ஸோ அதனால பிரின்ஸ் வந்து அப்படியே படுத்திருக்கான். கூட மேனேஜர் லேடி மட்டும் இருக்காங்க. போலீஸ் அங்க வராங்க. இதை பத்தி நாங்க இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கோம், ஜெண்டர் ப்ராப்ளத்தினால கூட இவருக்கு இப்படி ஆயிருக்கலாம், என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு சரியா புரியல, பட் முடிஞ்ச அளவுக்கு நாங்க சீக்கிரம் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி ஏதோ சைன் வாங்கிட்டு போறாங்க. எப்படியாவது சீக்கிரம் சரியானா நல்லா இருக்குங்கிற மாதிரி அந்த மேனேஜர் லேடியும் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கு. அப்புறம் இங்க காட்டுறாங்க, நீ யாரு, என்ன எதுக்கு கூட்டிட்டு போக வந்த, வா நான் உன்னை பத்திரமா கூட்டு போறேன், நீ யாருன்னு எனக்கு தெரியாது, நான் எப்படி உன் கூட வர முடியும், வேணாம் வேணாம் நான் வரமாட்டேன் நான் வரமாட்டேன், ஒருவேளை நீ கிரிமினலா இருந்தா என்னை கிட்னாப் பண்ணிட்டேன்னா என்னை வித்துட்டா, இங்க பாரு ஓவரா பேசுற, அதை பத்தி அப்புறமா எக்ஸ்பிளைன் பண்றேன், முதல்ல இங்க இருந்து போகல கோசலோட டைகர் தான் உன்னை கடிக்கும் பரவாயில்லையான்னு சொல்ல, இரு இரு நானும் உன் கூடயே வந்துடுறேன்னு சொல்லி ரெண்டு பேரும் போட்ல போயிட்டே இருக்காங்க. ஆமா என்னை எங்க கூட்டிட்டு போக போற, அது இருக்கட்டும், நீ என்னை பார்த்த உடனே ஏதோ ஆ ஊ ஊ என்னமோ சொன்னியே, அது என்னது? அது ஒண்ணும் இல்ல, ஜஸ்ட் நான் வாய்க்குள்ள ஏதோ உளறிட்டு இருந்தேன், ஏதோ தப்பி தவறி வந்துருச்சு, அது எப்படி அப்படி வரும், அது என்னன்னு என்கிட்ட சொல்லு, எனக்கு ஒண்ணுமே புரியல, அது சீக்ரெட் கோடா அப்படின்னு சொல்லி கேக்குறேன் போதும். அது வந்து அது அப்படி இல்லை, அது எப்படி நான் சொல்லுவேன், அது வந்து உன்னோட கண்ணாடி இருக்குல்ல, உன் கண்ணாடி ரொம்ப அழகா இருக்குன்னு சொன்னேன், ஆஹ் அதைத்தான் நான் அப்படி சொன்னேன், மத்தபடி வேற ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி எது ஏதோ சொல்லி சமாளிக்கிறான். அப்புறம் அங்க பார்த்தா போசன் ஏதோ கவிதை சொல்லிட்டு இருக்கான். கவிதை சொல்றதை கேட்டோன்னே அப்படியே ஒரு மாதிரி இருக்கு பிரின்ஸுக்கு. ஆஹா இவன் என்னடா அழகழகா கவிதையெல்லாம் சொல்றான்னு சொல்ல, வாவ் சூப்பர் ரொம்ப பிடிச்சிருக்கு உன் கவிதை, ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்ல, இது எந்த மாதிரியான கவிதை என்கிட்ட சொல்ல அப்படின்னு சொல்லி அவன் கேட்க, அது இது யாரோட கவிதையும் இல்லை, எனக்கு ஜஸ்ட் தோணுச்சு நான் சொன்னேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா சரி ஓகே.
நான் உன் அப்பா கிட்ட ரொம்ப நாளா ஒர்க் பண்றேன், நம்ம ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் நல்லா தெரியும். ஆனா உண்மையாவே என்ன உனக்கு ஞாபகம் இல்லையா? ம் உண்மையாவே எனக்கு ஞாபகம் இல்லை. நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸா? எனக்கு தெரியவே இல்லையே. சாரி, நான் ரொம்ப வேர்ஸ் தெரியுமா? நான் என்ன மாதிரியான பர்சன்னே புரியல. ஏதோ பாய்சன் சாப்பிட்டேன்னா அப்படியே மெமரி எல்லாம் போயிடுச்சு தெரியுமா? ஒண்ணுமே தெரியலன்னு சொல்ல, உனக்கு ஒண்ணுமே ஞாபகம் இல்லையா? ம் உண்மையா சொல்ல ஞாபகம் இல்லையா? இல்லையே, ஜேடன் கிட்ட சொன்னா எனக்கு ஹார்ட் பிரேக் ஆயிடுச்சான், அதனால செத்து போகணும்னு நினைச்சு நான் மருந்து குடிச்சிட்டேன்னு சொன்னான். ஆனா எனக்கு ஒண்ணும் புரியல, யாரோ என்னை வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்கன்னு. யார் அது? அதா பேஞ்சோங். பேஞ்சோங்கா? உனக்கு தெரியுமா அவன் யாரு? அது நான் தான் அப்படின்னு சொல்றான். ஐயோ நீயா? சாரி சாரி எனக்கு தெரியலன்னு சொல்ல, நான் உங்களோட அப்பா கிட்ட தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றான். ஓகே ஓகே எல்லாம் ஓகே, உன்கிட்ட நான் கேட்கணும், என்னோட லவ்வர் யாருன்னு உனக்கு தெரியுமா? என்னோட மனசை உடைச்சது யாருன்னு தெரியுமா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் உன்னை வந்து பார்க்கும்போது நீ அப்படியே மயங்கி விழுந்த, உன்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனேன், சரி உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன், அது மட்டும் தான் எனக்கு தெரியும்னு சொல்ல, அப்ப நான் செத்து போகும்போது சாகருக்கு முன்னாடி உன்கிட்ட ஒண்ணுமே பேசலையா? இல்லையே எதுவுமே பேசலன்னு சொல்றான். ஆனா அவன் ஃபேஸ் வந்து டோட்டலா வேற மாதிரி இருக்கு. நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு, நீ சொல்றதெல்லாம் உண்மைதானா சொல்லேன் அப்படின்னு சொல்ல, இல்ல அதெல்லாம் எதுவும் இல்லை, நான் சொல்றதெல்லாம் உண்மைதான், எனக்கு எதுவும் தெரியாது, நான் எதுக்கு உன்கிட்ட பொய் சொல்ல போறேன், நீ எதுவுமே சொல்ல, நான் உன்னை பார்க்கும்போது நீ மயங்கி இருந்தேன்னு சொல்ல, ஓ சரி உன்னை பார்த்தா ரொம்ப இன்னசென்ட் மாதிரி இருக்கு, பொய் சொல்ற மாதிரி இல்ல, ம் ரொம்ப கியூட்டா தான் இருக்கு, உன்னோட ஃபேஸ் பாக்குறதுக்கு எப்படி இருக்கு தெரியுமான்ட்டு பக்கத்துல க்ளோஸா போயிட்டே இருக்கான். ஏய் அழகா இருக்கப்பான்னு சொல்லி அப்படியே போய்கிட்டே இருக்க, ஒரு செகண்ட் போசோங்க்கு ஒரு மாதிரி இருக்கு. போட்டு டக்குன்னு ஒரு பக்கம் போய் இடிக்க இவனோட லிப்ஸும் அவனோட லிப்ஸும் லைட்டா டச் ஆயிடுது. அதாவது கிஸ் பண்ணிக்கிறாங்க, ஆக்சிடென்டல் கிஸ் இதுக்கு பேர் தான். அப்படியே கிஸ் கொஞ்சம் டீப்பா போயிட்டு இருக்க ஒரு மாதிரி ஷாக்கா இருக்கு. எதிர்பார்க்கவே இல்லை நம்ம பிரின்ஸ் பையன் ஒரே எபிசோட்ல கிட்டத்தட்ட ரெண்டு கிஸ் பண்ணிட்டான். ஃபர்ஸ்ட் எபிசோடு எப்படி இருந்ததுன்னு மறக்காம சொல்லுங்க. ஆக்சுவலி காமெடியா இருந்தது. பட் எனக்கு கொஞ்சம் அந்த பேர் தான் சுத்தமா புரியல. எனக்கு டைலாக்ஸ் கூட ஈஸியா இருக்கு, ஆனா பேர் வந்து மைண்ட்ல வரவே மாட்டேங்குது எனக்கு. ஸோ அதனால கொஞ்சம் அது மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சீரீஸ் போக போக நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா அந்த பேர் எனக்கு புரிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் எபிசோட்ல எந்த சீரீஸுமே எனக்கு பேர் புரியாது, கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆவேன். அதுவும் இது செஞ்சுரியில எடுத்த சீரீஸ்னால எனக்கு சுத்தமாவே பேர் வாயிலே வர மாட்டேங்குது. அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பாருங்க. நான் அதுக்கப்புறம் வந்து செகண்ட் தேர்ட் எபிசோட் பார்க்க பார்க்க எனக்கு பேர் எனக்கே புரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, வீடியோ பிடிச்ச கருத்துக்களை சொல்லுங்க. இதே மாதிரி சீரீஸ் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.